ஒரு சின்ன பிரச்சனைடா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு கூட்டமே உங்களை சுத்தி இருந்துட்டு இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது ஒரு சொல்லுவாங்களே, ஏ என் நண்பன்டா, ஒரு குரல் கொடுத்தா இவன் வந்துருவான் அவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. சில பேருக்கு லவ்ன்ற ஒரு விஷயமும் கன்ஃபார்மா வரும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கிறதுனால 7ஆம் வீட்டு அதிபதியாவும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு செவ்வாய் இருக்காரு. 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் மறைஞ்சிருக்காரு. மறைஞ்சிருந்தாலும் அந்த லவ்ன்ற ஒரு விஷயத்த கண்டிப்பா இவங்களுக்கு கொண்டு வந்து விட்டுருவாரு. நிறைய இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இன்ஸ்டா ஃபேஸ்புக்ல அதிகம் இருப்பாங்க. ஏதாவது வேலை முடிச்சுட்டு ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா, அதாவது ஹவுஸ் ஒய்ஃப் தான் நாங்க ஃபேஸ்புக் வச்சிருக்கோமா, ஃபேஸ்புக் பாக்குறோமா, ஏன் வேலைக்கு போறவங்க பாக்குறது இல்லையா, நீங்க கேட்கறது எனக்கு கேக்குதுங்க. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல 5ஆம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும், வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. கண்டிப்பா அதுல யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க, கொஞ்சம் நல்லா ஜாலியா பேசுவாங்க, நல்லா தானே பேசுறாங்க, சரி நம்ம அப்படியே பேசிட்டு இருக்கலாம்னு பேசுவாங்க. அதுக்கு அடுத்து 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 அது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். ஸோ அந்த மாதிரி நீ அழகா இருக்க, ஏதாவது யாராவது கொஞ்சம் அன்பா பேசினாலும் மைண்டு வந்து அது எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் கண்டிப்பா டிஸ்டர்ப்ன்ற ஒரு விஷயம் கண்டிப்பா வரும். நல்ல விதமா இருந்தாலுமே அவங்களுடைய தசாபுத்தி, அதாவது 5ஆம் வீட்டு தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு அஃபர்ன்ற விஷயம் கண்டிப்பா நடக்கும். எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஏதோ ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒரு கோவத்துல திட்டி இருக்கலாம், இல்ல ஒய்ஃப் வந்து ஏதோ அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்திருக்கலாம், அதனால சண்டை போட்டிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா நினைச்சிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்க கிட்ட வந்து சண்டை போட்டுடுறீங்க. ஸோ அந்த மாதிரி சண்டை போடுறது மட்டும் இல்லாம மத்தவங்க மேலேயும் வந்து ஒரு அஃபெக்ஷன்ற ஒரு விஷயம் வந்துடுது.